Hi students, welcome to our academy. இப்போ இந்த வாரத்துடைய புதன்கிழமையில நம்ம இந்த வருஷத்திற்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்திருந்தாங்க. அப்போ நம்ம ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், ஓகே, ஒரு போட்டி தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஒரு மாணவராக நடப்பு நிகழ்வுகளுக்காக இந்த பட்ஜெட் படிக்கணும். அது அல்லாம ஓகே, ஒரு நடைமுறை வாழ்க்கையில ஒரு சாமானிய மனுஷனாவும் இந்த பட்ஜெட்டை நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்ப அது இருக்கக்கூடிய நுணுக்கமான ஒரு சில வார்த்தைகளும் அதுல என்ன விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணாங்க, பட்ஜெட்னா ஒரு ஃபர்ஸ்ட் என்னங்கிற விஷயம், அதுக்கப்புறம் இந்த வருஷ பட்ஜெட்லையும் போன வருஷ பட்ஜெட்லையும் என்ன ஏற்றம் இறக்கம், இந்த மாதிரி தகவலை இந்த நம்ம ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த பட்ஜெட் அப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி இதோடைய வரலாறு என்ன, இது ஏன் வந்து போடுறாங்க, யார் தாக்கல் செய்வாங்க, எப்ப தாக்கல் செய்யறாங்க, இதோடைய ரிஃபார்ம்ஸ் என்னதான் வந்து அது பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த பட்ஜெட் அப்படிங்கிற வார்த்தை ஃபர்ஸ்ட் எந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது? ஓகே, இது ஒரு கொஸ்டினோட கேட்கலாம். நமக்கு பாலிட்டியில இது ஒரு டாபிக்ல, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் டாபிக்ல இது ஒரு வார்த்தையாவே புக்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ பட்ஜெட்ங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா ஒரு பிரெஞ்சு சொல். ஓகேங்களா? முக்கியமான ஒரு வார்த்தை பட்ஜெட்ங்கிற வார்த்தை வந்து ஒரு பிரெஞ்சு வேர்ட். ஓகே, பிரெஞ்சு மொழியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை தான் பட்ஜெட். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா B O U G E T T E அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் இந்த பட்ஜெட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து டிரைவ் பண்ணாங்க. அப்ப இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பேக் அப்படிங்கிறதா, ஒரு சின்ன பை அப்படிங்கிறதா அர்த்தம். அதனாலதான் பட்ஜெட்டை வந்து ஒரு காலங்களில் சூட் கேஸ்ல கொண்டு வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேக்ல வந்து ஓகே, துணியால் மூடப்பட்ட ஒரு பையில வந்து கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? சரி, இதுதான் பட்ஜெட் வந்து முக்கியமானது, பிரெஞ்சு மொழி வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? சரி, இந்த பட்ஜெட் வந்து நம்மளுடைய அரசியல் அமைப்புல இந்த வார்த்தை வந்து மென்ஷன் பண்ணப்பட்டிருக்குதா அப்படின்னா எங்கேயுமே there is nowhere the word budget mentioned in the constitution. Okay, நம்மளுடைய அரசியல் அமைப்புல பட்ஜெட் அப்படிங்கிற வார்த்தை எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. அப்ப என்ன சார் சொல்லிருக்காங்க, அப்ப எதுக்கு சார் வருஷம் வருஷம் தாக்கல் செய்யறாங்க அப்படின்னா பட்ஜெட்ங்கிற வார்த்தைக்கு பதிலா வேறொரு வார்த்தையை மென்ஷன் பண்ணிருக்காங்க. என்ன ஆர்டிகல், அது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் படிக்க போறோம். ஆர்டிகல் அதாவது சரத்து விதி சொல்றோம்ல, நூத்தி பன்னெண்டு ஆர்டிகல் நூத்தி பன்னெண்டு அடிப்படையில என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆனுவல் பினான்சியல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆண்டு நிதிநிலை அறிக்கை தான் சொல்லியிருக்காங்களே தவிர பட்ஜெட் அப்படிங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணல. ரெண்டு ஒரே மீனிங் தான். ஆனா நம்ம வந்து என்ன மீனிங், என்ன வார்த்தை யூஸ் பண்றோம், annual financial statement according to article one one two. இதுதான் வந்து நம்மளோட அரசியலமைப்புல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை வந்து தாக்கல் செய்யணும். எங்க தாக்கல் செய்யணும்? ஓகேங்களா? When sorry sorry வேர் எந்த பிளேஸ்ல வந்து இந்த பட்ஜெட்டை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம். ஓகேங்களா? நமக்கு இருக்கிற பாராளுமன்றம், அந்த பாராளுமன்றத்துல நம்மளுடைய பட்ஜெட்டை தாக்கல் செய்யணும். சரி, ரைட். அப்ப இந்த வருஷத்துல போடப்பட்ட பட்ஜெட் வந்து எந்த வருஷத்திற்கான பட்ஜெட்? இது ஒரு முக்கியமான கேள்வி. ரொம்ப சிம்பிளா கேட்கணும், இப்படி கேட்டுருவாங்க. ஓகே, இந்த வருஷம் நீங்க நியூஸ் பேப்பர் படிக்கும்போது பார்த்திருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான பட்ஜெட் தான் இந்த புதன்கிழமை தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு? ஏன் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு வருஷத்துக்கு சேர்த்தா? அப்படி கிடையாது. இதுதான் புரிஞ்சுக்கணும். இங்க என்ன என்ன வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா, பினான்சியல் இயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெளிவா தெரியணும் ஃபர்ஸ்ட். அதை நான் ஆல்ரெடி வந்து எக்கனாமிக்ஸ்ல சொல்லியிருப்போம், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. நிதி ஆண்டு ஃபர்ஸ்ட், நிதி ஆண்டுனா என்ன தெரியும், எப்ப இருந்து எப்ப ஆரம்பிக்கும் ஒவ்வொரு நிதி ஆண்டும் அப்படி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்னுல இருந்து மார்ச் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்கும். இதுதான் இந்த நிதி ஆண்டு சொல்லுவாங்க. அப்ப இந்த நிதியாண்டு தான் இதை வந்து மிங்கிள் பண்ணுவாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் ஒன்னுல இருந்து இந்த பட்ஜெட் ஸ்டார்ட் ஆகும். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் முப்பத்தி ஒன்னோட இந்த நம்ம இப்ப தாக்கல் செஞ்ச பட்ஜெட் வந்து முடிஞ்சிடும். ஓகே, மொத்த செலவையும் அந்த மார்ச் முப்பத்தி ஒண்ணு தான் அந்த வருஷத்தோடைய நிதியாண்டு அடிப்படையில கடைசி நாளாக அங்கிருக்கிறோம். ஓகே, அப்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பினான்சியல் இயர்னா எந்த எங்க டு எங்க, இப்ப போடப்பட்ட பட்ஜெட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷத்துக்கானது. சரி, இந்த பட்ஜெட்டை எப்ப தாக்கல் செய்வாங்க? ஒவ்வொரு வருஷமும். ஓகே, ரொம்ப ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு தான் முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப லேட்டா தாக்கல் செய்வாங்க. பிப்ரவரி கடைசி வாரம் தாக்கல் செஞ்சாங்க, அப்புறம் பிப்ரவரி மொதல் வாரம் தாக்கல் செஞ்சாங்க. இப்போ கண்டிப்பா எப்ப தாக்கல் செய்வாங்க? வென். ஓகேங்களா, எப்பதான் இந்த பட்ஜெட்டை வந்து சமர்ப்பிங்க சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பல்சரி பிப்ரவரி ஒன் சமர்ப்பிச்சிருவாங்க. சரிங்களா, பாராளுமன்றத்துல பட்ஜெட்டை வாசிடுவாங்க. சரி, யார் இந்த பட்ஜெட்டை வாசிப்பாங்க? பார்த்திருப்பீங்க நியூஸ்ல, நிர்மலா சீதாராமன். அப்ப அது போஸ்டிங் என்ன பெயர் அப்படின்னா எஃப்எம் சொல்லுவாங்க, பினான்ஸ் மினிஸ்டர். யார் ஒருவர் நிதியமைச்சராக இருக்கிறாரோ அவர் தான் அந்த பட்ஜெட் உரையை வாசிக்கணும். ஓகே, ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட வாசிப்பாங்க. ஓகே, ஒரு டைம் எல்லாம் நிர்மலா சீதாராமன் ஒரு மூணு வருஷம் முன்னாடி ரெண்டரை மணி நேரம் வாசிச்சாங்களாம். ஓகே, அப்ப பாத்தீங்கன்னா பினான்ஸ் மினிஸ்டர் நம்ம அந்த சபையில வந்து எல்லா எம்பிகளுக்கு முன்னாடி அவங்களுடைய பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையை வந்து நின்று வாசிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த வருஷத்துல நாங்க என்னதான் செய்ய போறோம், அந்த அரசாங்கம் என்னதான் செய்ய போகுது, அது எல்லாத்தையும் அந்த ஸ்பீச்ல கொடுத்துடுவாங்க. அதுக்கப்புறம் புக்காவும் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா, ரைட். இதுதான் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை பத்தி ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு கருத்து. ஓகே, அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு முக்கியமான ஒரு சேஞ்சை வந்து எதுல கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா நம்மளுடைய பட்ஜெட்ல கொண்டு வந்தாங்க. என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான். அது அதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் வந்து ரெண்டா பிரிச்சு ரெண்டா நடத்துவாங்க. ஒன்னு ரயில்வே பட்ஜெட்னு தனியா நடத்துவாங்க, இன்னொன்னு என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஜெனரல் பட்ஜெட் தனியா இருக்கும். ஓகே, இப்ப இந்த ரெண்டு பட்ஜெட்டையும் மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, அப்ப எந்த பட்ஜெட் தான்? ரயில்வே பட்ஜெட்டையும், ஓகே ரயில்வே பட்ஜெட்டையும் பிளஸ் பொது பட்ஜெட், இந்த ரெண்டையும் எப்ப மெர்ஜ் பண்ணிட்டாங்க? ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒன்னு சேர்த்துட்டாங்க. ஒன்னு சேர்த்து இனிமேல் ஒவ்வொரு வருஷமும் தனித்தனி பட்ஜெட் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஒரே பட்ஜெட் தான் தாக்கல் செய்வாங்க. இந்த வருஷமும் ஒரே பட்ஜெட் தான். சரி, அப்ப இது எப்ப சார் பிரிச்சாங்க அப்படின்னா பட்ஜெட் போடப்பட்டது ரொம்ப காலங்களாக பிரிட்டிஷ் இருக்கும் போதே பட்ஜெட் போடப்பட்டது. ஆனா இது எப்ப பிரிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இது ஒரு கொஸ்டின் பா, புக்ல இருக்குது, தெளிவா படிக்கணும். நான் சொல்ற பாயிண்ட் எல்லாமே கொஸ்டின் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்வர்த் கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி இருக்கு. ஓகே, அக்வர்த் கமிட்டியோடைய பரிந்துரையின் பெயர்ல, அக்வர்த் குழுவுடைய பரிந்துரையின் பெயர்ல பட்ஜெட்டை வந்து ரெண்டா பிரிச்சாங்க. அதுதான் வந்து ரயில்வே பட்ஜெட்டாகவும் ஜெனரல் பட்ஜெட்டாகவும் பிரிச்சாங்க. புரியுதா? அக்வர்த் கமிட்டி அடிப்படையில் ரயில்வே பட்ஜெட், ஜெனரல் பட்ஜெட் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு போடப்பட்ட கமிட்டி அடிப்படையில் பிரிச்சாங்க. அதுக்கப்புறம் அப்ப பிரிச்ச ரெண்டு பட்ஜெட்டையும் எப்பதான் ஒண்ணு சேர்த்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒண்ணு சேர்த்திருப்பாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? ரைட். இப்போ பட்ஜெட் பத்தி மேலோட்டம் தகவல் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ பட்ஜெட் சம்பந்தமான இந்த வருஷம் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் பத்தி ஒரு முழு தகவலை பார்க்கலாம். நான் இமேஜாவும் போதுமான தகவலை நான் வந்து தமிழ்ல கொடுத்துருக்கிறேன். ஒரு சில தகவல்கள் மட்டும் இங்கிலீஷ்ல இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க, நான் தமிழையும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் தகவல் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுடைய பட்ஜெட்டோடைய அதாவது மொத்த வரவு என்ன செலவு என்ன பார்க்க போறோம். ஓகே, அதாவது பட்ஜெட் எஸ்டிமேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நம்ம எல்லா அந்த வரவு செலவையும் கரெக்டா நம்ம குழு வந்து நிர்ணயிக்க முடியாது. அதனால எஸ்டிமேட்டா நிர்ணயிச்சிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு. Okay, total receipts other than the borrowing is estimated at இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி. அதாவது என்ன சொல்றாங்க, ரெசிப்ட்ஸ் அப்படின்னாலே வருமானம் அர்த்தம். ஓகே, ரிசிப்ட்ஸ் அப்படின்னா தமிழ்ல என்ன சொல்லலாம் அப்படி பாத்தீங்கன்னா வருவாய் சொல்லலாம். அப்ப மொத்த வருவாய் அதர் தென் பாரோவிங் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, கடன் அல்லாம மொத்த வருமானம் எவ்வளவு அப்படி பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி. அப்போ அரசாங்கத்துக்கு வருமானங்கிறது வந்து கடன் மூலமாகவும் வரும், கடன் இல்லாமையும் வரும். ஓகேங்களா? அப்போ இங்க என்ன சொல்றாங்க, கடனை தவிர்த்து மீதி வரக்கூடிய மொத்த வருமானம் எவ்வளவு அப்படி பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி வருமானம் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த என்ன சொல்றாங்க, டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். எக்ஸ்பெண்டிச்சர் என்ன, செலவு. அப்ப இந்திய அரசாங்கம் ஒரு வருஷத்துக்கு, அதாவது இந்த வருஷம் ஏப்ரல் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து மார்ச் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எவ்வளவு செலவு பண்ண போறாங்க, அதுதான் மொத்தம் நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி. யோசிச்சு பாருங்க. ஓகே, நம்ம ஒரு குடும்பத்துக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் நம்ம செலவு பண்ணுவோம். ஆனா இங்க ஒரு நாட்டுக்கு நூத்தி முப்பத்தஞ்சு கோடி ஜனம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. இவ்வளவு பணம் இருக்குது, அப்போ அவ்வளவு பணத்தை என்ன செய்வாங்க, அதுதான் பார்க்க போறோம். அடுத்தடுத்து எதுக்கெல்லாம் செலவு பண்றாங்க. ஓகே, அடுத்து நெட் டாக்ஸ் ரிசீப்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரிசீப்ட்ஸ்னா நான் சொல்லிட்டேன், வருமானம் சொல்லிட்டேன், டாக்ஸ்னா வரு வரி. ஓகே, அப்ப அந்த வரியிலிருந்து மட்டும் நமக்கு எவ்வளவு வருமானம் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி மூணு லட்சம் கோடி. ஓகேங்களா? இதெல்லாம் ஓரளவு கேள்வி கேட்கக்கூடிய வாய்ப்பு. நான் சொல்றேன் எல்லாமே கேள்வி கேட்க மாட்டாங்கப்பா. பட்ஜெட்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அப்பதான் வந்து நம்ம டாபிக் படிக்கும் போது அதை தெரிஞ்சுக்குவோம், அது என்னன்னு புரிஞ்சுக்கொள்ள முடியும். அப்போ நெட் டாக்ஸ் ரிசிப்ட்ஸ் அப்படின்னா வரி, வரியிலிருந்து வரக்கூடிய நிகர வருவாய் எவ்வளவு, இருபத்தி மூணு மூணு புள்ளி மூணு லட்சம் கோடி. ஓகே, அடுத்து பாருங்க பிஸ்கல் டெபிசிட். இது ரொம்ப முக்கியமான வார்த்தைப்பா. ஓகே, பிஸ்கல் டெபிசிட் அப்படி என்ன பார்த்தீங்கன்னா வருவாய் பற்றாக்குறை. தமிழ் என்ன சொல்லுவாங்க, வருவாய் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லுவாங்க, பிஸ்கல் டெபிசிட். அப்ப இந்த பிஸ்கல் டெபிசிட் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது வருமானத்துக்கும் செலவுக்கும் இடையே இருக்கக்கூடிய கேப். ஓகே, நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, வரவு எட்டனா செலவு பத்தனா, அந்த ரெண்டு ரெண்டு அணா தான் வந்து பிஸ்கல் டெபிசிட். அதே மாதிரி தான் இங்கே வருமானம் எவ்வளவு இருக்குது, நம்ம எவ்வளவு செலவு பண்றோம், மீதி இருக்கக்கூடிய கேப்பை தான் என்ன சொல்லுவாங்க, பிஸ்கல் டெபிசிட். அதை கோடியில சொல்லாம பர்சன்டேஜ்ல சொல்லியிருக்காங்க. ஃபைவ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபி, மொத்த ஜிடிபி இவ்வளவு பர்சன்டேஜ். ஓகே, அது அதிகபட்சம் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த பிஸ்கல் டெபிசிட் ஆறு பர்சன்டேஜ் தாண்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க எப்பவுமே ஒரு வருஷமும். இந்த வருஷம் நம்ம லிமிட்டோட இருக்கோம், ஜஸ்ட் பார்டர்ல நம்ம இருக்கிறோம். ஓகேங்களா? அடுத்த வருஷம் பிஸ்கல் டெபிசிட் நம்ம இன்னமும் கம்மி பண்ணணும். ஓகேங்களா? ரைட், இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மேலோட்டமான தகவல். அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயம் பார்க்கலாம். ஓகே, அடுத்தடுத்து என்ன ரிஃபார்ம் கொண்டு வந்தாங்க? அதாவது நம்ம பட்ஜெட்ல இந்த வருஷம் மெயினா எல்லாருமே எதிர்பார்த்த விஷயம் வருமான வரி ரிலாக்ஸேஷன், அது கண்டிப்பா கொடுத்திருந்தாங்க. ஓகேங்களா? அதாவது நம்ம டாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நேரடி வரி வரி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இன்கம் டாக்ஸ் சொல்லுவோம். முக்கியமான ஒரு டாக்ஸ் தான் என்ன பார்த்தீங்கன்னா வருமான வரி, இன்கம் டாக்ஸ். அதுல பழசு இது, புதுசு இது, சேஞ்ச் பண்ணிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்தது அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் வரைக்கும் நீங்க சம்பாரிச்சீங்கன்னா உங்களுக்கு வரியே கிடையாது. வரி இல்லை. அப்புறம் ரெண்டரை லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்க சம்பாரிச்சீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் வரி. அடுத்து அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் இருபது சதவீதம், பத்து லட்சத்துக்கு மேல முப்பது சதவீதம். ஓகே, வரி விலக்கு வந்து எவ்வளவுன்னா அஞ்சு லட்சம் வரைக்கும் வரி விலக்கு இருந்தது. நீங்க வந்து வருமான வரி கட்ட தேவையில்லைங்கிறது ரெண்டரை லட்சம், ஆனா அந்த வரி விலக்கு வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுத்திருந்தாங்க. சரிங்களா? இது வந்து பழைய முறை. போன சார் இது என்ன என்ன புதன்கிழமை பாஸ் பண்ண பட்ஜெட்ல ஏப்ரல் ஒன்னுல இருந்து புதிய நடைமுறை வரப்போகிறது. என்ன நடைமுறை? மூணு லட்சம் வரைக்கும் வரியே கிடையாது. சரிங்களா? வரி எக்ஸப்ஷன் எவ்வளவு? அதாவது வரி விலக்கு எப்போ? நீங்க ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாரிச்சீங்கன்னா நீங்க வரி கட்ட தேவையில்லை. சரி, இது ரெண்டு குழப்புது அப்படின்னா ஒண்ணு இல்லப்பா, மூணு லட்சம் வரைக்கும் வரி கிடையாது. நீங்க ஏழு லட்சம் மூணு லட்சம் தாண்டி ஏழு லட்சம் வரைக்கும் சம்பாரிச்சீங்கனாலும் வரி விலக்கு அளிக்கப்படும். நீங்க டாக்ஸ் பே பண்ணிட்டு நீங்க நிறைய இதை வந்து நான் ஹவுஸ் லோன் பே பண்றேன், எல்ஐசில இன்வெஸ்ட் பண்றேன் அப்படி இப்படி சொல்லிட்டு நீங்க டாக்ஸ் பெனிஃபிட் எடுத்துக்கலாம். அதுதான் மொத்தமா சொல்ல வந்தா உங்களுடைய ஆண்டு வருமானம், இது எல்லாமே ஆண்டு வருமானம்ப்பா. ஓகே, மாச வருமானம் நினைச்சிடாது, மேலே கொடுத்துருக்காங்க. ஓகே, ஏழு லட்சம் வரைக்கும் சம்பாரிச்சு நீங்க வரி கட்ட தேவையில்லை. ரைட். அப்ப மூணு லட்சம் வரைக்கும் வரி இல்லை. மூணு லட்சம் முதல் ஆறு லட்சம் வரைக்கும் ஃபைவ் பர்சன்டேஜ், ஆறு லட்சத்துல இருந்து ஒன்பது லட்சம் வரைக்கும் டென் பர்சன்டேஜ், ஒன்பதுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் பிப்டீன் பர்சன்டேஜ், பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் இருபது சதவீதம், பதினஞ்சு லட்சத்துக்கு மேல சம்பாரிச்சாதான் முப்பது பர்சன்டேஜ். ஓகே, நம்ம கிளாஸ் நடத்தும் போது டாக்ஸ் சிஸ்டம் எல்லாம் நம்ம கிளாஸ் நடத்தும் போது என்ன சொல்லியிருப்போம்னா இதுதான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து பட்ஜெட் எல்லாம் வரதுக்கு முன்னாடி கிளாஸ் நடத்திருப்போம். இப்போ மாத்திட்டாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? திருப்பி நம்ம சொல்லணும்னு எதிர்பார்க்க கூடாது. நம்ம தான் அப்டேட்டடாவே இருக்கணும் ஒரு ஸ்டூடெண்டா. ஓகேங்களா? அப்ப இதுதான் வந்து புதிய சிஸ்டமா நம்ம எழுதிக்கணும். ஓகேங்களா? அப்ப மெயினா கேக்குறது என்ன, வரி எந்த எவ்வளவு ரூபாய் வரைக்கும் சம்பாதித்தா வரி எது அப்படின்னா மூணு லட்சம் வரைக்கும். வரி விலக்கு எது வரைக்கும்? ஏழு லட்சம் வரைக்கும். ஓகே, இதை கொஸ்டினா கேட்கலாம். இந்த பாயிண்ட கொஸ்டினா கேட்கலாம். சரிங்களா? புதிய வரி விதிப்பு எப்ப நடைமுறை? ஏப்ரல் ஒண்ணுல இருந்து புதிய வரி விதிப்பு நடைமுறை ஆகலாம். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது. இங்க பாருங்க, சொல்லும் போதே என்ன சொல்லிட்டாங்க, இப்படி நாங்க வரி சலுகை கொடுத்ததுனால எங்களுக்கு எவ்வளவு கோடி நஷ்டமாமா, கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு கோடி நஷ்டம், முப்பத்தி ஏழாயிரம் கோடி நஷ்டமாமா. யோசிச்சு பாருங்க. ஓகே, அது எல்லாம் யாருக்கு பெனிஃபிட்? நடுத்தர மக்களுக்கு. இந்த இன்கம் டாக்ஸ் வந்து யாருக்கு பெனிஃபிட்னா லோ கிளாஸ் மக்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடையாதுப்பா. குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்கு தான் இது பெனிஃபிட்டே கிடையாது. அவன்லாம் எவனும் வந்து இன்கம் டாக்ஸ் பே பண்ண போறது கிடையாது. ஓகே, அந்த மிடில் கிளாஸ் இன்கம் சொல்லுவாங்கல்ல, நடுத்தர மக்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த வருமான வரி சலுகை வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பா இருந்தது. அதை அரசாங்கம் நிறைவேற்றாங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? Right, next.
அடுத்து வேற என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன, மகளிருக்காக. எப்பவுமே வந்து ஒவ்வொரு தடவையும் பட்ஜெட்ல வந்து பெண்களுக்குன்னு ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த தடவை என்ன மகளிருக்காக புதிய சேமிப்பு திட்டம், இரண்டு ஆண்டு நிரந்தர வைப்புக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத வட்டி. ஓகேங்களா? எப்பவுமே வந்து உமனை வந்து நம்ம இந்தியாவில வந்து எம்பவர்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் பெண்கள் பெயர்ல சேர்த்து சேமிப்பு தொடங்குனா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி. ஓகேங்களா? ஒண்ணு இல்லை, இந்த எஃப்டி தான் போடுறாங்க, இது போஸ்ட் ஆஃபீஸ்ல மேபி தொடங்குவாங்க. அந்த ஸ்கீமுக்கு பேர் என்ன, நம்ம நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ஸ்கீமுக்கு பேர் கேட்பாங்க. ஸ்கீமோட பேர் இருந்தா இருக்கு பாருங்க, மகிழ சம்மான் சேமிப்பு பத்திரம். ஓகே, மகிழ சாமான் சேமிப்பு பத்திரம் அப்படி சொல்றாங்க. எவ்வளவு பெர்சன்டேஜ் வட்டி? ஏழு புள்ளி அஞ்சு சதவீத வட்டி. எத்தனை ஆண்டு? ரெண்டு ஆண்டு நிரந்தர வைப்பா வைக்கணும். ஓகேங்களா? பேங்க்லயோ போஸ்ட் ஆஃபீஸ்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அது குழந்தை பேர்லயோ அல்லது குடும்ப தலைவிகளின் பெயர்ல கூட நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சரிங்களா? அதுதான் ரொம்ப நல்ல ஒரு ஸ்கீம். இந்த இது பார்த்துவோம். ஓகே, இந்த இந்த சேமிப்பு பத்திரத்தோடைய பெயர் என்ன? மகிழ சம்மான் சேமிப்பு பத்திரம். Right, next. அடுத்து இதுதான் ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவு எவ்வளவு செலவு என்ன. ஓகேங்களா? அதை வந்து நான் அடுத்த போட்டோல பார்த்தீங்கன்னா ரூபா எவ்வளவு செலவுங்கிறது ரூபாயில சொல்றேன். இந்த போட்டோல பார்த்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து எப்படி சொல்றேன்னா, ஒரு ரூபாயில, ஓகே, ஒரு ரூபாயில எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு ரூபாயில இது எல்லாமே வரவு. ஓகே, அதை பர்சன்டேஜ் அடிப்படையில் சொல்றேன். இது எல்லாமே வரும். ஒரு ரூபாயில பதினஞ்சு பைசாவா வந்து வருமான வரியில இருந்து வருது, முப்பத்தி நாலு பைசாவா கடன்ல இருந்து வருது. இது எல்லாமே செலவு. அந்த அடிப்படையில் பாக்குறேன். முடிஞ்சா வேணுங்கிறவங்க டீட்டெயில் வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் சொல்றதை கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, மொத்தம் இந்த வரவு, இது வரவு, இது செலவு. வரவு பாருங்க, ஒரு ரூபாயில எவ்வளவுனா நம்ம வருமான வரி சொல்றோமா, இன்கம் டாக்ஸ், பணக்கார மக்கள் நடுத்தர மக்களை பே பண்றாங்களா, அந்த இன்கம் டாக்ஸ்ல இருந்து பதினஞ்சு சதவீதம், அதாவது ஒரு ரூபாய்க்கு பதினஞ்சு பைசா இன்கம் டாக்ஸ்ல இருந்து வருது. சரிங்களா? அடுத்து பாருங்க, முப்பத்தி நாலு, இதுதான் ரொம்ப முக்கியம், முப்பத்தி நாலு சதவீதம் நமக்கு எங்க இருந்துதான் வருமானம் அப்படி பாத்தீங்கன்னா லோன் தான். நம்ம இந்திய அரசாங்கம் அவ்வளவு கடன் வாங்குது. அந்த கடன்ல இருந்து மட்டுமே நமக்கு முப்பத்தி நாலு சதவீதம் அப்படின்னா ஆயிரம் கோடி எடுத்துக்கிட்டோம்னா முப்பத்தி சாரி முன்னூத்தி நாற்பது கோடி வந்து எதுல இருந்து வருமானம்? கடன்ல இருந்து மட்டுமே. ஒரு ரூபாய் எடுத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி நாலு பைசா வருமானம் வச்சுக்கோ. அடுத்து பாருங்க, நம்ம இந்தியாவிலே மிகப்பெரிய அளவுக்கு போடப்பட்ட ஒரு வரி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட வரி ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி இருந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பதினேழு சதவீதம் வரும். ஆமா, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நல்லா டெவலப் ஆயிட்டு இருக்கு ஜிஎஸ்டி. ஓகேங்களா? பதினேழு சதவீதம். அடுத்து பாருங்க, பெரு நிறுவன வரினா கார்பரேட் டாக்ஸ் நம்ம சொல்லி கொடுத்துருப்போம், இன்டைரக்ட் டாக்ஸ் நம்ம சொல்லி கொடுத்துருப்போம், நிறுவன வரி கார்பரேட் டாக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதோடைய பர்சன்டேஜ் எவ்வளவு? பதினஞ்சு பர்சன்டேஜ். அடுத்து பாருங்க, மத்திய கலால் வரி. இந்த கலால் வரி தான் எதுக்குப்பா அப்படி போடுவாங்க? பெட்ரோலுக்கு போடுவாங்க. பெட்ரோல் டீசலுக்கு எல்லாம் ஏன் நூத்தி ஐம்பது ரூபா விற்கிதுன்னு நான் சொல்லியிருந்தேன் கிளாஸ்ல. எப்படி சொல்லியிருந்தேன்? பெட்ரோலோட உண்மையான விலை கம்மி தான், ஆனா இதுக்கு கலால் வரி, விற்பனை வரி, அப்புறம் வந்து செஸ்ஸுங்கிற மாதிரி எவ்வளவோ டாக்ஸ் போட்டு தான் அது நூத்தி அஞ்சு ரூபா நூத்தி ரெண்டு ரூபா வருது. ஓகேங்களா? அப்ப கலால் வரி எவ்வளவு சதவீதம்? ஏழு சதவீதம். அடுத்து வரி அல்லாத வருவாய் அப்படி இருக்கு, நான் டாக்ஸ் ரெவன்யூ ரிசிப்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்போம். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஃபைனு, ஃபீஸ், இது எல்லாமே சேர்த்து ஒரு வருமானம் வரும், அது வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ். அடுத்து சுங்க வரி. சுங்க வரி எதுக்காக போடுவாங்க? கஸ்டம் டியூட்டி அப்படின்னு சொல்லியிருப்போம். எதுக்காக? வெளிநாட்டுல இருந்து ஒரு சில பொருட்களை இறக்குமதி பண்ணனா போடக்கூடிய வரி தான் சுங்க வரி. ஃபார் எக்ஸாம்பிள் க்ரூட் ஆயிலுக்கு போடுவோம், கச்சா எண்ணெய்க்கு போடுவோம், அது வெறும் நாலு பர்சன்டேஜ். அடுத்து கடன் அல்லாத மூலதன வரவு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பர்சன்டேஜ். புரியுதா? அப்போ மேஜரா நமக்கு வருமானம் எங்க இருந்து அதிகபட்சம் வருது அப்படின்னா கடன்ல இருந்தா வருமானம். ஓகேங்களா? இது கொஞ்சம் வந்து நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். ஓகேங்களா? இதை வந்து நம்ம கம்மி பண்ணிட்டு வரியில இருந்து போடணும். சரி சார், வரியில எந்த வரியில அதிகமா போடலாம் அப்படின்னா வருமான வரியில கொஞ்சம் அதிகமா வரணும். ஓகேங்களா? வருமான வரி, அப்புறம் அந்த பெருநிறுவன வரி, மத்திய கலால் வரி கூட இது சாமானிய மக்கள் தான் யூஸ் பண்ணக்கூடியது. இது ஜிஎஸ்டி. இப்போ நம்ம நார்மலா சட்டை வாங்கினோம்னா ஜிஎஸ்டி பே பண்றோம். அப்போ ஜிஎஸ்டி அதிகப்படுத்தினா வருமானம் அதிகம் ஆயிரும் அப்படின்னு சொன்னா அது சாமானிய மக்களை பாதிக்கும். ஓகே, இன்கம் டேக்ஸ் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம், கார்பரேட் டேக்ஸ் அதிகப்படுத்தலாம். ஜிஎஸ்டி அதிகப்படுத்தினா சாமானிய மக்களை பாதிச்சிடும். ஓகேங்களா? அப்ப பர்சன்டேஜ் பார்த்துக்கோங்க. இது முப்பத்தி நாலு, வருமான வரி பதினஞ்சு சதவீதம் தான், சரக்கு மற்றும் சேவை வரி பதினேழு சதவீதம், கார்பரேட் வரி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம். ஓகே, இதெல்லாம் வரவு. சரி, செலவு எதுக்குப்பா செலவு இவ்வளவு பண்றோம்? ஓகே, அதை பார்ப்போம். இப்ப நம்ம வீடா இருந்தா என்ன செலவு பண்ணுவோம்? சாப்பாடு செலவு, வீட்டு வாடகை இருந்தா வாடகை செலவு, அப்புறம் பசங்களுக்கு ஒரு படிப்பு செலவு, சுகாதார செலவு இருக்கும். இங்க என்ன செலவு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, அதிகபட்சம் நம்ம எதுக்கு செலவு பண்றோம்? ஓகே, நான் சொன்னேன் சார் முப்பத்தி நாலு சதவீதம் கடன் வாங்கியிருக்கோமா? கடன் சும்மா வாங்குவாங்க, கடனுக்கு வட்டி கொடுக்கணுமா இல்லையா? அப்ப அந்த வட்டிக்கு எவ்வளவு செலவு பண்றோம் பாருங்க. மொத்தம் வாங்கின ரூபாயில இருபது சதவீதம். அப்ப அஞ்சுல ஒரு பங்கு சம்பாதிக்கிற ரூபாய் எதுக்கு மட்டுமே வம்பா போகுது, வட்டிக்கே போகுது. நீங்க குடும்பத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, பல கோடி சார் பல லட்சம் வந்து கடன் வாங்கியிருக்காப்பா, வட்டியே மாசம் மாசம் பத்தாயிரம் இருபதாயிரம் வட்டி கட்டுவோம். அதே மாதிரி இங்க மொத்தம் நூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம்னா நூறு ரூபாயில இருபது ரூபாய், அப்ப அஞ்சுல ஒரு பங்கு வட்டிக்கே போகுது, கடன்களுக்கான வட்டி. பாருங்க, யோசிச்சு பாருங்க. அப்ப இந்தியாவுல இவ்வளவு கோடி வந்து வட்டிக்கு போகுது. நான் அடுத்து காமிக்கிறேன். ஓகே, எவ்வளவு கோடி வருது. அடுத்து வரி வசூலில் மாநிலங்களுக்கு பங்கு. அப்போ இவ்வளவு கோடி வருமானம் வச்சுக்கிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் அந்த வருமானத்தை வச்சுக்க மாட்டாங்க. யாருக்கு பிரிச்சு கொடுப்பாங்க? ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. அப்படி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க அப்படி பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதத்தை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? இது நல்ல ஒரு செலவு. அடுத்து மத்திய அரசு திட்டங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்களா? பிஎம் கிசான், பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனா, இந்த மாதிரி ஸ்கீமுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்னா பதினேழு சதவீதம் ஸ்கீமுக்கு போகுது. அடுத்து மத்திய அரசின் நிதியுதவியுடன் மேற்கொள்ளப்படும் திட்டங்கள், அதாவது ஒரு சில ஸ்கீமை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொஞ்சம், ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம். ஃபார் எக்ஸாம்பிள் நூறு நாள் வேலை திட்டம் ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம் கொடுப்பாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொஞ்சம் கொடுப்பாங்க. இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் செலவு. Okay, central sponsored scheme, central sector scheme அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ்? ஒன்பது சதவீதம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல செலவு தான்ப்பா, ஏன்னா ஸ்கீமுக்கு தான் செலவு பண்றாங்க, தண்ட செலவு கிடையாது. அடுத்து வாங்க, நிதிக்குழு மற்றும் இதர பரிவர்த்தனை. அதாவது நம்ம ஊர்ல ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு இருக்க பினான்ஸ் கமிஷன் இருக்கு. அந்த பினான்ஸ் கமிஷன் இவ்வளவு பிரிச்சு கொடுங்க பிரிச்சு கொடுங்க சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் ஒரு ஒன்பது சதவீதம். அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு முக்கியமான மிகப்பெரிய ஒரு செலவு என்ன அப்படி பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு துறைக்காக, டிஃபென்ஸ் செக்டாருக்காக எட்டு சதவீதம் செலவு பண்றோம். ஓகேங்களா? நான் செலவு எத்தனை லட்சம் கோடி காமிக்கிறேன். ஓகே, டிஃபென்ஸ் செக்டாருக்காக அதை நம்ம தண்ட செலவும் சொல்ல முடியாது. இன்னொரு வகையில பார்க்கும்போது அந்த செலவு பண்றதுனால நமக்கு நம்ம நாடை பாதுகாப்பா மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க, வேற எதுவுமே ஒரு முன்னேற்றம் இல்லை. ஆனா ஸ்கீம்ல நம்ம செலவு பண்ணா நமக்கு ஒண்ணு மக்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும், மக்களுடைய வாழ்க்கை நிலை வந்து உயர்த்தப்படும். ஆனா டிஃபென்ஸ் செலவு பண்றதுனால ஒரு நாடு பாதுகாப்பா மட்டும்தான் வச்சிருக்கு. ஓகே, அதுக்கு எட்டு சதவீதம். அடுத்து பாருங்க, மானியங்கள். என்ன சார் மானியம்? எதுக்கு மானியம் கொடுக்குறாங்க? ஒரு காலத்துல சிலிண்டருக்கு மானியம் கொடுத்தாங்க. இப்போ விவசாய வாங்கக்கூடிய உரம் மூட்டைக்கு மானியம் இருக்குது. நீ ரேஷன் கடையில வாங்குற இலவசமான பொருட்கள் அதெல்லாம் கவர்மெண்ட் மானியம் கொடுத்ததுனாலதான் உங்களுக்கு இலவசமா கிடைக்குது. அப்போ மானியத்துக்காக ஏழு சதவீதம். அடுத்து பாருங்க ஓய்வூதியம். நம்ம ஊர்ல கவர்மெண்ட் வேலை கிடைச்சாலே என்ன பென்ஷன். ஓகேங்களா? ஆர்மியில மிலிட்டரியில இருந்து ரிட்டையர்ட் ஆனா பென்ஷன். ஓகே, அந்த பென்ஷனுக்காக எவ்வளவு சதவீதம்? நாலு சதவீதம். அடுத்து இதர செலவினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு சதவீதம். மொத்தமா இவ்வளவு செலவினம். ஓகேங்களா? அப்ப இவ்வளவு வருவாய் எவ்வளவு செலவுன்னு பார்த்துக்கோங்க. இதுல என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய செலவு, மத்திய அரசு திட்ட செலவு, மத்திய அரசு நிதியுதவியுடன் மேற்கொள்ளப்படும் செலவு, இது எல்லாமே ஒர்த்தபிள். ஓகே, இதெல்லாம் கண்டிப்பா செலவு பண்ணாத ஒரு நாடு ஒரு கட்டத்துல இருந்து ஒரு கட்டத்துக்கு போகணும். ஓகேங்களா? போய் ஆகணும். ஓகேங்களா? அப்படி செலவு பண்ணணும். இந்த வட்டிங்கிறது பாருங்க இருபது சதவீதம். அதான் நம்ம கடன் வாங்காம இருந்தா தவிர்த்துருக்கலாம். சரி, இப்போ ஒன்றும் செய்ய முடியும், இனிமேல் பேச ஒன்றும் செய்ய முடியாது. பாதுகாப்பு கொஞ்சம் கம்மி பண்ணலாம். ஓகே, நம்மளும் கம்மி பண்ணணும், பாகிஸ்தான் கம்மி பண்ணணும், சைனாவும் கம்மி பண்ணணும். அடுத்து இந்த மானியத்தை கூட கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணணும். ஓய்வூதியம் கம்மி பண்ணணும் தான் ரைட். இதர செலவினம் தான் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, அதெல்லாம் தவிர்க்க முடியாது. ஓகே, அப்ப பாத்துக்கோங்க எவ்வளவு செலவுன்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்து நான் இமேஜ் நான் என்ன செய்ய போறேன்னா, இந்த செலவு சொன்னா அது வந்து எவ்வளவு லட்சம் கோடின்னு காமிக்க போறேன். பாருங்க, இது இங்கிலீஷ்ல இருக்கும், நான் சொல்றேன் கவனிச்சுக்கோங்க. வட்டி நான் சொன்னா வட்டிக்கு மட்டும் இருபது சதவீதம். அந்த இருபது சதவீதம் எத்தனை லட்சம் கோடி அப்படின்னா பத்து லட்சம் கோடிப்பா, கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி. யோசிச்சு பாருங்க, வட்டி வட்டிக்கு மட்டும் நம்ம பத்து லட்ச பத்து லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் ஒவ்வொரு வருஷமும் செலவு பண்றோம். யோசிச்சு பாருங்க, அப்ப எவ்வளவு இது வந்து நம்ம பண்றோம். அடுத்து ரெண்டாவது பெரிய செலவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஃபென்ஸ். நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்றோம் டிஃபென்ஸ்க்காக. ஓகே, பாதுகாப்பு துறைக்காக மட்டும் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்றோம். அடுத்து பாருங்க டிரான்ஸ்போர்ட். ஓகே, போக்குவரத்துக்காக அஞ்சு லட்சம் கோடி. அடுத்து ரெண்டாவது இதுதான்ப்பா, மூணாவது டிஃபென்ஸ். அடுத்து டிரான்ஸ்பர் ஆஃப் the states, அதாவது மாநிலத்துக்கு கொடுக்குறோம் சொன்னோமா, அது எவ்வளவு எவ்வளவு லட்சம் கோடினா மூன்றரை லட்சம் கோடி, கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கோடி. அடுத்து ரூரல் டெவலப்மெண்ட், கிராமப்புறத்தை மேம்படுத்துவதற்காக ஸ்கீமோட சேர்த்து ரெண்டரை லட்சம் கோடி. பென்ஷனுக்காக பாருங்க, சொல்லுங்க பென்ஷன் சொன்னா ரெண்டரை லட்சம் கோடி பென்ஷனுக்காக செலவு பண்றோம். இதே மாதிரி ஃபுட் சப்சிடி சொன்னா ரேஷன் கடை subsidy, tax administration, fertiliser உரத்துக்கு மானியம், இது எல்லாத்துக்கும் எவ்வளவு எவ்வளவு கோடி நம்ம செலவு பண்றோம்னு சொல்லிட்டு டிஸ்பிளேல காமிச்சிருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்ற நல்ல ஒரு அனலைசிஸ் இவ்வளவு இருக்குது, செலவாகுது, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இது எவ்வளவு வந்து நம்ம இந்தியா வந்து இம்போர்ட் இறக்குமதி பண்ணுது, எவ்வளவு எக்ஸ்போர்ட் பண்ணுது, அது சின்ன கிராஃப்ல வந்து போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் பத்து வருஷம் முன்னாடி வந்து கம்பேரிசனா சொல்லியிருக்காங்க. பாருங்க, இந்த ரெட் கலர் என்ன பார்த்தீங்கன்னா இறக்குமதி, ரெட் கலர் வந்து இறக்குமதி, ப்ளூ கலர் என்னது அப்படின்னா ஏற்றுமதி. என்ன சார் இறக்குமதி ஏற்றுமதி அப்படின்னா வெளிநாட்டில இருந்து நம்ம பெட்ரோல் வாங்குறோமா, கச்சா எண்ணெய், அதுக்கு பேர் இறக்குமதி. ஓகேவா? இங்க இருந்து நம்ம நிறைய விஷயத்தை எக்ஸ்போர்ட் பண்றோமா? ஓகே, என்னதான் எக்ஸ்போர்ட் பண்றோம்? உரம் எக்ஸ்போர்ட் பண்றோம், தானியங்களை எக்ஸ்போர்ட் பண்றோம், வாசனை திரவியங்களை எக்ஸ்போர்ட் பண்றோம், இதெல்லாம் ஏற்றுமதி. அப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி சரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஓகே ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்துல நம்ம வந்து இவ்வளவு சதவீதம் இருந்தது, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு சதவீதம் இருந்தது. ஓகேங்களா? இது இம்போர்ட் அப்படியே கொஞ்சமா குறைஞ்சது, திருப்பி கூட்டினது, திருப்பி குறைஞ்சது, இப்போ இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டரை சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. என்ன இன்க்ரீஸ் ஆயிருக்குது?
இம்போர்ட் இறக்குமதி பண்றது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? இறக்குமதி பண்றதை நம்ம குறைக்கணும். ஓகேங்களா? உண்மையான அரசாங்கமா இருந்தா அதை கம்மி பண்ணதுக்கு முயற்சி நடவடிக்கை ஏற்கணும். அடுத்து எக்ஸ்போர்ட் பார்க்கலாமா? கிட்டத்தட்ட ஒரு பதினேழு சதவீதம் இருந்தது எக்ஸ்போர்ட். அப்படியே கொஞ்சமா கூடினது, அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சது, அப்புறம் கொரோனா டைம்ல கொஞ்சமா கூடினது, திருப்பி குறைஞ்சது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு இருபத்தி ரெண்டு சதவீதம், பதினேழு சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீதமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, எக்ஸ்போர்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அது நல்ல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்கிங். அதே மாதிரி இம்போர்ட் கம்மி பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? இது வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிக்சர். அடுத்து டிபிசிட். டிபிசிட்னால என்ன அப்படின்னா பற்றாக்குறை. நான் சொன்னேன் fiscal deficit, primary deficit, revenue deficit, இது எல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய எவ்வளோ எந்த அளவுக்கு பற்றாக்குறை இருக்குது. கடனை தவிர்த்துட்டு ஒரு டெபிசிட், கடனை சேர்த்து ஒரு டெபிசிட், இதெல்லாம் நம்ம கணக்கிடுவாங்க. மொத்தமா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதமா இருந்தது. ஏன்னா கொரோனா டைம் நம்ம ஏக பணத்தை ரூபாய் கடன் வாங்கி தான் செலவு பண்ணணும். அப்படியே கம்மியாகி கம்மி கம்மியாகி இப்போ எவ்வளோ வந்துட்டு அஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதம் வந்திருக்கு. ஓகே, அதே மாதிரி பிரைமரி டிஃபிசிட், ரெவன்யூ டிஃபிசிட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிருக்கும். இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவா இருக்குது இதை பார்க்கும்போது. சரிங்களா? இந்த கிராஃப் பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் தெரியுது நம்ம கிட்ட. அடுத்து அடுத்து மேம்போக்கா பார்த்துக்கோங்க, எந்தெந்த துறைக்கு எவ்வளவு செலவு. பாதுகாப்பு துறைக்கு ஓகேங்களா சொன்ன மாதிரி எவ்வளவு செலவு, போக்குவரத்துக்கு எவ்வளவு செலவு, ரயில்வேக்கு எவ்வளவு செலவு. ரயில்வேக்கு சொல்ல மாட்டோமா, ரயில்வேக்கு வந்து நல்ல உச்சபட்ச செலவு இந்த ஒரு செலவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா வந்து நிறைய புதுசு புதுசாக ரயில்வே ட்ராக்குகளையும் ரயில்வேயோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண போறாங்களாம். ஓகே, நம்ம ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய பொது விநியோக முறைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி. ரைட். அடுத்து ஒரு முக்கியமான ஸ்கீமுக்கு ஒரு பெரிய செலவு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்திற்கு, அதாவது ஒரு ஸ்கீம் படிச்சிருப்போம், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படி ஒரு ஸ்கீம் படிச்சிருப்போம். அந்த ஸ்கீமுக்கு மட்டும் எழுபத்தொன்பதாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க. ஒரு நல்ல செலவு தான். ஓகேங்களா? வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, நம்ம கிராமப்புறங்களை வாங்கியிருப்பீங்களே, ரெண்டு லட்சம் ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பாங்க ஒரு வீடு கட்டுறதுக்காக, அந்த ஸ்கீம் தான். அதுக்காக எழுபத்தொன்பதாயிரம் கோடி கட்டியிருக்காங்க. இன்னும் நிறைய வீடுகளை வந்து கட்டுவதற்கான ஒரு முனைப்பு இருக்கு. ஓகே, இதன் மூலமாக அடுத்து விண்வெளி துறைக்கு, ஓகே, அடுத்த வருஷம் வந்து நம்ம விண்வெளியில நிறைய புதிய புதிய திட்டங்கள்லாம் கொண்டு வர போறோம். ஓகேங்களா? ககன்யான், சந்திராயன் த்ரீ இதெல்லாம் இருக்கிறனால விண்வெளி துறைக்காக பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலு கோடி வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. அதுல முக்கியமான திட்டம் எல்லாம் பாருங்க, சந்திராயன் த்ரீ. ஓகேங்களா? சந்திராயன் த்ரீ முக்கியமா ஜூலை மாசம் லான்ச் பண்ண போற சொல்லியிருக்காங்க. அடுத்து முக்கியம் ககன்யான் திட்டம் இருக்கும். எஸ், இந்த பாருங்க. அடுத்து மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பக்கூடிய திட்டம் ககன்யான், அதுவும் நம்ம செயலாக்க இதுக்கெல்லாம் பணம் தேவை. அந்த பணத்தை வந்து நம்ம இப்போ பட்ஜெட்லேயே ஒதுக்கிடுறோம். ஓகே, பன்னெண்டாயிரம் கோடி. ரைட். அடுத்து இதே மாதிரி உள்துறைக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் கோடி, ரசாயன உரத்துறைக்கு, கிராமப்புற மேம்பாட்டுக்கு, வேளாண்மை, தகவல் தொடர்புக்கு, சரிங்களா, ஃபைவ் ஜி எல்லாம் டெவலப் பண்ண போறாங்களாம். அடுத்து பாருங்க. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, குழந்தைகள் இளம் பருவத்தினர் பயன்பெறும்படியில டிஜிட்டல் லைப்ரரி. ஓகே, அதுதான் தூய தமிழ தேசிய எண்ம நூலகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, டிஜிட்டல் லைப்ரரியை உருவாக்க போறாங்க. அதை வீடுகள்ல இருந்தே படிக்கிற மாதிரி. ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு வாசிப்பு திறனை ஊக்குவிப்பதற்காக குழந்தைகளுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். அடுத்து புதிதாக நூத்தி ஐம்பத்தி நாலு நர்சிங் கல்லூரிகள், அதாவது ஆயுஷ் மினிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்கப்பா. அதுல வந்து நூத்தி ஐம்பத்தி நாலு நர்சிங் கல்லூரிகளை உருவாக்கியிருக்காங்க.
அடுத்து ரொம்ப முக்கியமானது. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷத்தை நம்ம என்ன வருஷமா கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச சிறு தானியங்கள் ஆண்டாக நம்ம கொண்டாடுறோம். அதனால ஸ்ரீ அன்னம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் அடிப்படையில தானியங்களை வந்து மலிவான விலையில வந்து கொடுக்குறாங்க. அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தானியங்களை வந்து ஸ்ரீ அன்னம் அப்படிங்கிற திட்டத்தின் அடிப்படையில் கொடுக்குறாங்க. ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த வருஷம் வந்து சர்வதேச சிறு தானியங்கள் ஆண்டாக கொண்டாடுறோம். ஓகேங்களா? மில்லட்ஸ் டே, மில்லட்ஸ் இயர் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம். அடுத்து பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் போடும்போது ஒரு சில பொருட்களுடைய விலை வந்து உயரும், ஒரு சில பொருட்களுடைய விலை வந்து குறையும். அதுதான் இங்க சொல்றாங்க, விலை உயரும் பொருட்கள், விலை குறையும் பொருட்கள். அப்ப எந்த பொருட்களுடைய விலை உயர போகுது பார்க்கலாமா? பாருங்க, இறக்குமதி செய்யப்படும் காரு, மின்சார வாகனம், எலக்ட்ரிக் கார். ஓகேங்களா? வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணுவாங்க பாருங்க, ரோல்ஸ் ராய், இந்த மாதிரி பெரிய பெரிய காரோட ரேட்டை தான் இன்க்ரீஸ் ஆக போகுது இன்னும், ஏன்னா வரி போட்டாங்க. அடுத்து இறக்குமதி உதிரி பாகங்களை கொண்டு இந்தியாவில் ஒருங்கிணைக்கப்படும் கார்கள். ஓகே, கார்களுடைய விலை மொத்தமா உயர போது. சிகரெட், வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய சிகரெட்டோட விலை, ஃபாரின் சிகரெட் தான் அடிப்பாங்க. ஓகே, கெத்துக்காக அடிப்பாங்க, அந்த சிகரெட் எல்லாம் உயர போகுது. அடுத்து சமையலறை புகை போக்கி, புகை போக்கி ஒரு மிஷின் இருக்குல்ல அது. இறக்குமதி மிதிவண்டிகள், ஃபாரின்ல இருந்து மிதிவண்டி வாங்குவாங்கப்பா. நம்ம ஊர் நம்ம ஊர்ல தான் இலவச சைக்கிள் ஓட்டு இருப்போம், எட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து சைக்கிள் ஓட்டு இருப்போம். ஒரு சில பெரிய பெரிய செலிபிரிட்டி தான் ஓட்டுவாங்க. அந்த சைக்கிளோட விலை என்னன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட மலர்ந்து போயிருவீங்க. ஓகே, பைக்கை விட ரேட் அதிகமா இருக்கும். ஓகே, ஒரு சைக்கிளோட விலை ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு தான் சைக்கிள் இருக்குப்பா. ஓகே, வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ணி வாங்குவாங்க. அந்த சைக்கிளோட ரேட் இன்னும் உயர போகுது. கவரிங் நகைகள், ஓகே, தங்கத்தோட ரேட்டு, கவரிங் நகைகளோட ரேட்டு, கலவை ரப்பர், மெயினா தங்கம், பிளாட்டினம், வெள்ளி, இது எல்லாரோட விலையும் உயரப்போகுது. ஓகே, விலை உயரும். விலை குறைய என்ன குறையுது பார்க்கலாமா? உள்நாட்டில் தயாரிக்கப்படுகிறது தொலைக்காட்சி பெட்டி, டிவி, அப்புறம் வந்து மொபைல் போன் குறைய போகுது. இறால் தீவனங்கள், அடுத்து நீர்வாழ் உயிரினங்களின் தீவன தயாரிப்பு, அடுத்து ஆய்வகங்களில் உருவாக்கப்படும் வைரங்களுக்கான மூலப்பொருட்கள், மின் வாகனங்களில் பயன்படுத்தப்படும் லித்தியம் அயன் பேட்டரி. ஓகே, காரோட விலை உயரப்போகுது, ஆனா பேட்டரியோட விலை குறைய போகுது. ஓகே, விலை உயரும் குறையும் பொருட்களுடைய லிஸ்ட் பார்த்தோம். லாஸ்டா ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீமுக்கு வந்து பட்ஜெட் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு செயல் தான். ஏன் அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்கீம், எம்ஜி நரேகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹண்ட்ரட் டேஸ் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் சொல்லுவாங்கல்ல, அதாவது நூறு நாள் வேலை திட்டம். அந்த ஸ்கீமுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. எவ்வளவா கொடுத்துருக்காங்க அப்படின்னா வெறும் அறுபதாயிரம் கோடி தான். நம்ம கிராமப்புறத்துல பார்த்துருப்பீங்களே, நூறு நாள் வேலை திட்டம் சொல்லிட்டு வேலை செய்வாங்களே, எவ்வளவு கோடி தான் கொடுத்துருக்காங்க? அறுபதாயிரம் கோடி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க இந்த வருஷம். அறுபதாயிரம் கோடி அப்படின்னு நினைக்கலாம், ஆனா அது ரொம்ப கம்மி. மற்ற வருஷத்துக்கு கம்பேர் பண்றது இந்த வருஷம் கம்மி. டூ தௌசண்ட் செவன்டீன்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட மொத்த பட்ஜெட்ல டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தது. அப்புறம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல கொரோனா டைம்ல கொரோனா டைம்ல வேலை வாய்ப்பே இல்லை, நூறு நாள் வேலை திட்டம் மட்டும் தான் கை கொடுத்தது. அதனால ரொம்ப பீக்ல செலவு பண்ணாங்க. அடுத்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷத்துல ரொம்ப கம்மியாக்கிட்டாங்க, வெறும் அறுபதாயிரம் கோடி தான். ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த அறுபதாயிரம் கோடியை வச்சு இது போன வருஷம் கொடுத்த வேலையாட்களுக்கு வெறும் நாற்பது நாள் தான் வேலை கொடுக்க முடியுமாமா. ஓகேங்களா? ஹண்ட்ரட் டேஸ் எல்லாம் கொடுக்க முடியாது. பேருக்கு தான் நூறு நாள் வேலை திட்டம். ஆனா இதை வெறும் நாற்பது நாளுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்ல வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து தெரிவிக்கிறாங்க. இப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய பட்ஜெட் வந்து கம்மி பண்ணிட்டாங்க, அறுபதாயிரம் கோடி ரூபாய் மட்டும்தான் செலவழிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப, ஏன்னா அந்த ஸ்கீம் வந்து நம்ம என்னதான் கிண்டல் பண்ணாலும் இது ரொம்ப ஃபேமஸான ஸ்கீமு, வேர்ல்டு பேங்கை பாராட்டின ஸ்கீம். ஓகேங்களா? அதனால இதோட ரேட் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ரைட், இதுதான் மொத்த பட்ஜெட்டான ஒரு ஒரு சின்ன அனலைசிஸ். தேவையான விஷயங்களையும் பாயிண்ட் விஷயங்களையும் இன்னமும் நீங்க வந்து நீங்க பேப்பர் எடுத்தோ அப்படின்னா யூடியூப்ல நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். ஓகேங்களா? ஏதாவது சின்ன சின்ன டவுட்ஸ் இருந்தா கூட நீங்க கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க, தகுந்த ரீப்ளே இருக்கும். ஓகேங்களா? Thank you.
அப்படின்னு ஒரு.